ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். After the school fifth day evening வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆனேன். இது லாஸ்ட் வீக் வச்ச அரிசி வத்தல் இப்போ ஒரு 2 நாளாக வெயில் அடிக்கிறதா தான் நல்லா காஞ்சது. அதை எடுத்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணணும். கிச்சன் கவுண்டர் டாப் அப்படியே தொடச்சிட்டு வீடு எல்லாமே பெருக்கி எடுத்தாச்சு. இன்றைக்கி எந்த வேலையுமே காலையில் செய்ய முடியல, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் எல்லா வேலையும் அப்படியே போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு சிங்கில் இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சத்து மாவு கொழுக்கட்டை தான் செஞ்சேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவு பேக்கெட்டு. மாவில் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்து தண்ணி தெளித்து கொழுக்கட்டை பதத்துக்கு பிடிச்சி வச்சா போதும். ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால விளக்கேற்றி ஈவினிங் சாமியும் கும்பிட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் காலி ஆகிடுச்சு, அதனால் அதையும் ரெடி பண்ணிட்டேன். நைட்டுக்கு டின்னர் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய்லாம் போட்ட ஒரு சட்னி. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரோட்டு கடை ஸ்டைலில் இருக்கும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமாக இருக்கும். இஞ்சி பூண்டுக்கு எல்லாமே உரித்து வச்சுட்டேன். அதை அரைச்சி ஸ்டோர் பண்ண வேண்டியது தான். நைட்டுக்கு சூடான இட்லியும் வெங்காயம் தக்காளியும் சேர்த்த சட்னி தான். உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் இருக்க வீடியோஸ்லாம் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கெலாம் லைக் போடுங்க. அப்போ தான் வீடியோஸ் நிறைய பேர் பார்க்க முடியும். Thank you so much for வாட்சிங்.